அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவனுடைய கருணையும் அவனுடைய அருள் வளங்கள் அனைத்தும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறுத்த இரவு பேச்சை தவிர்ப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏக இறைவனின் இறுதி தூதர், இறுதி இமாம் மகரிஷி. நபிலாயம் தன்னை பற்றி சொல்லும்போது மற்ற நபிமார்களுக்கு கொடுக்கப்படாத ஐந்து விஷயங்கள், அதாவது ஐந்து சிறப்புகள், மற்ற நபிமார்களுக்கு இல்லாத ஐந்து சிறப்புகள் எனக்கு எனக்கு இருக்கிறதுன்னு சொல்கிறாங்க. அதில் ஒரு சிறப்பு என்னென்னா, மற்ற நபிமார்கள் எல்லாம் அவர்களுடைய உம்மத், அவர்களுடைய சமுதாயத்திற்கு மட்டும்தான் அவர்கள் நபியாக அனுப்பப்பட்டார்கள். நான் மனித குலம் முழுவதும் முழுமைக்கும் நான் நபியாக அனுப்பப்பட்டேன் அப்படின்ற இறுதி தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அது அந்த அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தியை சொன்னாங்கன்னா, அதாவது பொதுவாக ஒரு செய்தியை சொன்னாங்கன்னா அது உலக மக்கள் அனைவருக்குமான செய்தி தான். இப்போ இந்த விஷயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெறுத்த இரவு பேச்சை தவிர்ப்போம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து உலக மக்கள் அனைவருக்கும் தான். அதை தவிர சவூதியில் நடந்த ஒரு உண்மை சம்பவம், இது நம்ம என்ன டைட்டிலில் பேச போகிறோமோ அது சம்மந்தப்பட்ட ஒரு சம்பவம், ஒரு பயங்கரமான சம்பவம் நடந்துச்சு ஒரு தனி மனித வாழ்க்கையில். அது அதை பற்றி நம்ம பேசுவோம். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை பற்றிய ஒரு செய்தி அபூ பர்ஸா ரலியல்லாஹு ரலி அல்லாஹ் அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அபூ பர்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், இஷாவுக்கு முன் உறங்குவதையும் அதன் பின் பேசுவதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறுத்தார்கள். இஷா தொழுகைக்கு முன் உறங்குவதையும் அதன் இஷா தொழுகைக்கு பிறகு பேசுவதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறுத்தார்கள். நூல் புகாரி ஐநூற்றி அறுபத்தி எட்டு ஐநூற்றி அறுபத்தெட்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. இது என்னென்னா, அதாவது முஸ்லீம் அல்லாத மக்களுக்காக அந்த இஷான இஷா தொழுகைனா அது என்ன நேரம்ன்றது அவங்களுக்கு தெரியாதனால அதை நம்ம விளக்கி சொல்லிடுவோம் இன்ஷா அல்லாஹ். அதாவது ஒரு முஸ்லீமுக்கு தினமும் ஐந்து வேளை தொழுகை தொழுகை அல்லாஹ் அந்த முஸ்லீம் முஸ்லீம் மக்களுக்கு கடமையாக்கி உள்ளான். ஃபஜர், லுஹர், அசர், மக்ரிப், இஷா. இஷா வந்து இரவு தொழுகை, இரவு நேரத்தில் தொழக்கூடியது. அதாவது ஃபஜர் வந்து காலையில் அதிகாலையில், உதாரணமாக இப்போ அஞ்சரை மணினா அது வந்து ஃபஜர் தொழுகை. லுஹர் மத்தியானம் ஒரு மணி, அசர் மத்தியானம் அது நாலு மணி, ஃபோர் பிஎம் மாலை நான்கு மணி. அப்புறம் வந்து மகரிப்னா ஒரு ஆறு இருபது, ஆறரை அந்த மாதிரி, ஆறு மாலை ஆறு இருபது. இரவு தொழுகை ஏழரை ஏழரையோ எட்டு ஏழரை எட்டு, எட்டரை எட்டு அந்த மாதிரி அந்த டைமில் தொழுகிறது தான் இஷா தொழுகை. இப்போ வந்து ஒரு எட்டு மணிக்கு இஷா தொழுகைன்னு வச்சுக்கிடுவோம். இரவு எட்டு மணிக்கு இஷா தொழுகை தொழுத தொழுத ஒரு முஸ்லீம் அதற்கு பிறகு பேசுவதை தவிர்க்க வேண்டும். அதற்கு முன்னாடி தூ உறங்குவதை தவிர்க்க வேண்டும். அதாவது நபி சாஹிப் சொல்கிறாங்க, அசரிலிருந்து மக்ரிப் வரைக்கும் நீங்கள் உறங்காதீர்கள், அப்புறம் மக்ரிபிலிருந்து இஷா வரைக்கும் நீங்கள் உறங்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. ஆக நமக்கு என்ன அதுலேருந்து விளங்குதுன்னு சொன்னால், அசர்லேருந்து இஷா வரை தொழு தொழுகை தொழுது முடிக்கிற வரைக்கும் உறங்கக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு தெள்ள தெளிவாக புரியுது. அதனால தான் இந்த இதை இந்த ஹதீஸில் இஷாவுக்கு முன் உறங்குவதையும் இஷா தொழுகைக்கு முன் உறங்கு உறங்குவதையும், ஸோ உதாரணமாக இப்போ எட்டு மணின்னு வச்சுக்கோங்க, இஷா தொழுகை இரவு எட்டு மணி எட்டு மணிக்கு முன்பாக உறங்குவதையும், இஷாவுக்கு பிறகு அதன் பிறகு பேசுவதையும், இஷா எட்டு மணிக்கு பிறகு பேசுவதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெறுத்தார்கள். அது அது என்ன காரணம் அப்படின்ற பார்ப்போம். இது புகாரில் ஐநூற்றி அறுபத்தெட்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதுக்கு விளக்கம் என்னென்னா, முந்தைய காலங்களில் எல்லாம் மின்சார வசதி கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் மின்சார வசதி கிடையாது, எலக்ட்ரிசிட்டி அந்த பவர் கிடையாது. இதனால் இரவு நேரம் வந்ததுமே உணவு சாப்பிட்டு விட்டு சீக்கிரமே தூங்கி விடுவார். சாப்பிட்டு உடனே தூங்கிடுவாங்க. தொழுகை, சாப்பாடு, உறக்கம், அவ்வளோதான். ஏன்னா ஊரே இருட்டாக தானே இருக்கும், அங்கே மின்சார விளக்கு கிடையாது. அதனால் உணவு சாப்பிட்டு விட்டு சீக்கிரமே தூங்கிவிடுவார். பௌர்ணமி காலங்களில் மட்டும் நிலவு ஒளியில் அமர்ந்து ஊர்க்கதைகள் பேசுவதுண்டு. அதாவது பௌர்ணமி நிலவுனா பளிர்னு வெளிச்சமாக இருக்கும் இரவு நேரத்தில் கூட, அதனால் அங்கே உட்காந்து பேசுவாங்களாம். இதற்கு நிலா பேச்சு என்பர். இதுக்கு இந்த பேச்சுக்கு பேர் நிலா பேச்சு. நிலா வெளிச்சத்தில் பேசுறதுனால நிலா பேச்சு. இந்த நிலா பேச்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திலும் உண்டு. நபி நாயகம் காலத்தில் கூட இந்த நிலா பேச்சு இருந்திருக்கு. இந்த பேச்சு சில சமயங்களில் வீண் விவாதம் ஏற்பட்டு சண்டை உருவாகி கலவரத்திற்கு வித்தாக அமைந்து விடுவதும் உண்டு. அது சும்மா ஜாலியாக பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஒருத்தர் ஒரு கருத்தை ஒருத்தர் சொல்லுவார், அதுக்கு எதிர்கருத்தை ஒருத்தர் சொல்லுவார். ரெண்டு பேரும் அவங்கவுங்க கருத்தில் உறுதியாக இருப்பாங்க, சண்டை வந்துடும், பெரிய கலவரம் உண்டாயிரும். ஆக இந்த மாதிரி காரணத்தினால கூட இரவு பேச்சு தவிர்க்கணும். அரேபியர்கள் இந்த நிலா பேச்சின் போது குலப்பெருமை பற்றி பாடல் படித்து அதன் மூலம் இரு குலத்தாரிடையே சண்டை மூண்டு வருடக்கணக்கில் அது நீடித்தது உண்டு. ஒவ்வொரு குலம் கோத்திரம் இருக்கு. அது சவுதியில் இந்த கோத்திரம் இந்த குலத்தை சேர்ந்தவர் அப்படின்றதுல அந்த குலப்பெருமையில் அவங்க அவங்கள மாதிரி பெருமை அடிக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் உள்ளவங்க அந்த அரபிகள். அதுதான் என்ன சொல்லப்படுதுன்னா, அரே அரேபியர்கள் இந்த நிலா பேச்சின் போது குலப்பெருமை பற்றி பாடல் படித்து அதன் மூலம் இரு குலத்தாரிடையே சண்டை மூண்டு வருடக்கணக்கில் அது நீடித்தது உண்டு. வருஷ கணக்கில் பகைமை நீடிக்கும். அது வருஷ கணக்கில் மட்டும் இல்லை, அது வந்து தலைமுறை தலைமுறையாக கூட நீ நீடிச்சதாக வரலாறு இருக்கு. ஆக அந்த நிலா பேச்சினுடைய டேஞ்சர் பார்த்துருங்க. இதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஷா தொழுகைக்கு பின் பேசாதீர்கள் என்று கூறினார்கள். இன்றைய காலத்திற்கும் இது எத்தனை பொருத்தமாக உள்ளது. கேபிள் டிவி உள்ளதால் விதவிதமான சேனல் சீன்களை பார்க்கும் ஆவலில் இரவு முழுவதும் விழிக்கும் அவல நிலை உள்ளது. அதாவது இது ஆண்ட்ராய்டு ஃபோனு வராத காலத்தில் இந்த விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கு இந்த இந்த புத்தகத்தில்.
இப்போ ஆண்ட்ராய்டு ஃபோன் வந்த பிறகு என்ன அப்படின்றத நம்ம பிறகு பேசுவோம் இன்ஷா அல்லாஹ். இன்றைய காலத்திற்கும் இது எத்தனை பொருத்தமாக உள்ளது. கேபிள் டிவி உள்ளதால் விதவிதமான சேனல் சீன்களை பார்க்கும் ஆவலில் இரவு முழுவதும் விழிக்கும் அவல நிலை உள்ளது. இதன் காரணமாக தூக்கமிழந்து கணவன் மனைவியிடையே பிரச்சனை, குழந்தைகளின் படிப்பின்மை, பகல் நேரங்களில் வேலை செய்ய இயலாமை போன்ற அவல நிலை ஏற்படுகிறது. எனவே இஷாவுக்கு பின் பேசுவதையோ அல்லது டிவி போன்ற வீண் காட்சிகளில் ஈடு ஈடுபடுவதோ கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதித்தார்கள். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதனுடைய அர்த்தம் இது அப்படின்னு சொல்றாங்க. இதே வேளையில் இஷாவுக்கு பின் அத்தியா அத்தியாவசிய அத்தியாவசியமான பேச்சுக்கள் அவசிய செயல்கள் என ஈடுபதில் தவ தவறவில்லை. இது வந்து அத்தியாவசியமான இது இது நன்மையான ஒரு விஷயம்தான் அப்படின்ற மாதிரி இருந்தால் அதை பற்றி பேசுவதோ அதை அதனுடைய அதை பற்றி அந்த மாதிரி ஒரு செயலை செய்வதோ அது தப்பு கிடையாது. வீண வீண அரட்டை, வீண வீணா டிவி பார்த்துட்டு இருக்கு, இதுதான் வந்து தப்பு அப்படின்னு இந்த புத்தகத்தை சொல்லியிருக்காங்க. ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் வாழ்நாளில் வாழ்நாளின் இறுதி நாள் ஒன்றில் இஷாவுக்கு பின் இந்த இரவில் உங்களுக்கு ஒரு செய்தி கூறட்டுமா, இஷாவுக்கு பின் இந்த இரவில் ஒரு செய்தி நான் உங்களுக்கு கூறட்டுமா அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டுட்டு என்று கேட்டுவிட்டு, அடுத்த நூறு வருடத்தின் ஆரம்பத்தில் இன்று பூமியில் வசிக்கும் எவரும் உயிருடன் இருக்க மாட்டார்கள் என்று கூறினார். இன்னையிலேருந்து நூறு வருஷத்தில் இந்த காலகட்டத்தில் இன்னைய தேதியில் வாழ்ந்துகிட்டு இருக்க மனுஷன் யாருமே அந்த நூறு ஆண்டுகளுக்கு பிறகு யாரும் உயிரோடு இருக்க மாட்டாங்க. அது இப்போ இன்னைக்கு ஒரு குழந்தை பிறக்கலாம் நூற்றி ஒரு வயசு கிடையாது, அது நூறு ஆண்டுக்குள்ளே அது மரணிச்சிடும். ஆக நூறு ஆண்டுகளுக்கும் இந்த இந்த காலகட்டத்தில் பூமியில் வாழ்கிற அனைத்து மனிதர்களும் நூறு ஆண்டுகளும் மரணித்து விடுவார்கள் அந்த அர்த்தத்தில் சொல்கிறாங்க. இன்று பூமியில் வசிக்கும் எவரும் உயிரோடு இருக்க மாட்டார்கள். அதாவது அடுத்த நூறு வருடத்தின் ஆரம்பத்தில் இன்று பூமியில் வசிக்கும் எவரும் உயிருடன் இருக்க மாட்டார்கள் என்று கூறினார்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கும் இந்த ஹதீஸ் புகாரி முஸ்லீம் நூல்களில் உள்ளது. இந்த ஹதீஸின்படி அத்தியாவசிய அவசிய நற்செயல்கள் செய்யவோ பேசவோ தடையில்லை என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அது இது ஒரு ஹதீஸ் அறிவிச்சிருக்காங்க, இறைவனுடைய தூதர் ஒரு ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. அது வந்து இஷாவுக்கு பிறகு அறிவிக்கிறாங்க அறிவிக்கிறாங்க. அதனால் அது ஒரு நன்மையான ஒரு விஷயம்தான். அதனால் இது மாதிரி ஒரு நன்மையான விஷயத்தை பேசுறதுக்கு இஷாவுக்கு பிறகு பேசினா பரவாயில்ல, வீணான காரியத்தில் ஈடுபட்டுறாதீங்க, வீணான பேச்சு பேசாதீங்க. இதெல்லாம் வந்து இப்போ நம்ம பார்த்ததெல்லாம் இந்த ஆண்ட்ராய்டு ஃபோன் வந்து வராதுக்கு முன்னாடி உள்ள அந்த செய்தி. இப்போ நம்ம வருவோம். இப்போ ஆண்ட்ராய்டு ஃபோன் இருக்குது, நம்ம ஃபேஸ்புக் இருக்குது, யூடியூப் இருக்குது, இன்ஸ்டாகிராமு, டெலிகிராம் எல்லாமும் இருக்குது, வாட்ஸ்அப் எல்லாம் இருக்குது. வாட்ஸ்அப் வீடியோ கால் பேசலாம். நைட்டு ரெண்டு மணிக்கு, அதிகாலை ஒரு மணிக்கு, ரெண்டு மணிக்கு கூட நம்ம விரும்பினா பேசலாம் அப்படின்ற ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதனால் எவ்வளோ வழிகேடு. இஷா தொழுகை தொழுது வந்து சாப்பிட்டுட்டு ஃபோனை எடுத்து பார்க்க ஆரம்பிக்கிற நபர்கள் எல்லாரையும் சேர்த்தா சொல்கிறேன். அது முஸ்லீம்கள் இருக்காங்க, முஸ்லீம் அல்லாஹ் இருக்காங்க, நானும் நீங்கள் எல்லாரும் தான். அதாவது அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர அது ரெகுலராக பார்க்காட்டாலும் எப்போவாவது நம்ம வந்து தன்னை மறந்து அதை பார்த்துருவோம், அதை ரசிச்சிருவோம். அது பார்த்தா மணி பார்த்தா ஒரு மணி, பன்னெண்டரை மணி, ஒரு மணி, ரெண்டு மணி கூட ஆயிரும். ஆனால் இந்த மாதிரி விஷயத்தை நம்ம தவிர்க்கணும் அப்படின்றது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இதனால் என்ன ஆயிரும்னா, நைட் ரொம்ப நேரம் கண் விழிச்சு அந்த ஆண்ட்ராய்டு ஃபோனை பார்க்குறதுனால காலையில் ஃபஜ்ருக்கு எந்திரிக்கிறதுக்கு சிரமமாயிரும். அதனால் ஃபஜ்ர் தொழுகை கூட த தள்ளி போயிடும். அது அந்த அந்த டைமில் நம்ம பள்ளிவாசல் போய் தொழ முடியாமல் போயிடலாம். ஆக வந்து இது மாதிரி பல காரணங்களாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இரவு பேச்சை தவிர்க்க சொன்னாங்க. பே அந்த காலத்தில் பேச்சு மட்டும் தான் இருந்துச்சு. இந்த காலத்தில் ஃபோனை பார்க்கலாம், தனிமையில் உட்காந்துட்டு நீங்கள் ஃபோனில் எல்லா காட்சியும் பார்க்கலாம், யூடியூப்பில் பார்க்கலாம், நம்ம அது மாதிரி ஒய்ஃபை கனெக்ஷன் இருந்துச்சுன்னா எல்லா சேனலையும் பார்க்கலாம், எந்த காட்சி வேணாலும் பார்க்கலாம், ஆபாச காட்சிகளை பார்க்கலாம், அது பயான் கூட நீங்கள் கேட்கலாம். நல்ல விஷயம் நான் கூட கூட அந்த இரவு நேரத்தில் அதை தவிர்த்துக்கிட்டு நல்லது. பகலில் நீங்கள் பார்க்கலாம், நல்ல பயானு கேட்கலாம், எது வேணாலும் செய்யலாம். அது வந்து இரவு இஷா தொழுகைக்கு பிறகு படுத்து தூங்கிடணும். நீங்கள் காலைல ஃப்ரெஷ்ஷாக எழுந்திரிச்சு உங்கள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு கூட நீங்கள் வீடியோ பார்க்கலாம், பயான் பார்க்க கேட்கலாம். இதெல்லாம் ஆபாச படம் எப்போவுமே பார்க்கக்கூடாது. ஆபாச படம் பார்க்குற பழக்கம் நிறைய பேர்கிட்ட இருக்குது அப்படின்றத புள்ளி விவரங்கள் சொல்லுது. இது மாதிரி ஒரு சம்பவம் சவுதியில் நடந்த சம்பவம். அதாவது சில ஆண்டுகளுக்கு முன்பாக, ஒரு ஐந்து வருடத்துக்கு உள்ளாக நடந்த சம்பவம் என்னென்னா, ஒரு பணக்கார அரபு முஸ்லீம் குடும்பம். அதில் ஒரு பையன் இருக்கான், ஒரு இளைஞன். அவன் காலேஜில் படிக்கிறான். அவன் வந்து அவன் எப்படின்னா அவனுக்குன்னு தனி ரூம், ஏன்னா பெரிய பெரிய பணக்காரங்க தனி ரூம் கொடுத்துருக்காங்க. அந்த ரூமில் உட்காந்து அவன் படிச்சுட்டு இருக்கான்னு நினச்சிட்டு இருக்காங்க பேரண்ட்ஸ். அவன் ரூமில் உட்காந்து படிச்சுட்டு படிச்சுட்டு தான் இவங்க நினச்சிட்டு இருக்காங்க. அவன் ரூமை கா ரூம் பூட்டிடுவான். நைட்டு சாப்பிட்டு உள்ளே போனான்னா ரூம் பூட்டிக்கிடுவான். காலையில் எட்டு மணி ஒம்பது மணிக்கு தான் கதவை திறப்பான். இது வந்து வழக்கமாக நடக்கக்கூடிய விஷயம். அது செல்ல பிள்ளைன்றனால அவங்க வந்து கண்டிக்கலை, கண்டிக்காமல் விட்டாங்க. ஒரு நாள் வந்து காலையில் ஒம்பது மணி ஆச்சு, பத்து மணி ஆச்சு, அவன் ரூமை விட்டு வெளியே வரல. பதினோரு மணி ஆயிடுச்சு. அப்போ இவங்களுக்கு என்ன இவ்வளோ நேரமாக தூங்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து கதவை தட்டி பார்க்குறாங்க, வேகமாக தட்டுறாங்க, மெதுவாக தட்டினாங்க, அவன் திறக்கலை, வேகமாக தட்டினாங்க, அவன் திறக்கலை. அப்புறம் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க சொந்தமாக அதெல்லாம் சேர்ந்து அதை கதவை தட்டி பார்க்குறாங்க. டம்ம டம்மன்னு பல பேர் தட்டுறாங்க. அப்போ கூட கதவு தட்டலை. சரி, ஏதோ விபரீதம் நடந்து போச்சுன்னு சொல்லிட்டு கதவை உடச்சி உள்ளே போய் பார்த்தா அவன் செத்து கிடக்கிறான். எந்த நிலையில் செத்து கிடக்கிறான்னா நிர்வாணமாக செத்து கிடக்கிறான். நிர்வாணம் செத்து கிடக்கிறான்.
பக்கத்தில் கீழே ஆண்ட்ராய்டு ஃபோனு கீழே விழுந்து கிடக்கு. அதில் ஒரு ஆபாச வீடியோ ஓடிக்கிட்டே இருக்குது. அது ஓடிக்கிட்டே இருக்குது. என்ன விஷயம் என்னன்னு அப்புறம் பார்த்தா வந்து இந்த ஆபாச சேனலுக்கு வந்து சந்தா கட்டியிருக்கான். அவனுக்கு மட்டும் இல்லை, அவனுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, இவனே அவனுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு அஞ்சாறு பேருக்கும் சேர்த்து இவன் இவனே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கான். இது தெரிஞ்ச உடனே அவங்கள அவங்க ரொம்ப ஷாக் ஆகிட்டாங்க அந்த பேரண்ட்ஸு. அது என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதாவது இஸ்லாத்தில் சதக்கத்துல் ஜாரியாமா, அது நம்மளுடைய மரணத்துக்கு பிறகும் நமக்கு நன்மையை சம்பாதிக்க சம்பாதித்து தரக்கூடிய ஒரு விஷயத்துக்கு வந்து சதக்கத்துல் ஜாரியா அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னென்னா, ஒரு ஒருத்தர் ஒரு மரம் நடுறாரு, ஒரு முஸ்லீம் ஒரு மரத்தை ம ஒரு செடி நடுறாரு, அது மரமாகி அது பழங்கள் கொடுக்குது, காய்கனிகள்லாம் அந்த மரத்தில் வந்து பறவைகள் வந்து உட்காந்து அந்த பழத்தை சாப்பிடுது, நடுவில் இளைப்பாறுது, மனிதர்கள் சாப்பிட்றாங்க, மனிதர்கள் அந்த மர நடுவில் இளைப்பாறுறாங்க இளைப்பாறுறாங்க. இது மாதிரி வந்து அவர்களுடைய ம அவர் மரணிச்சிடறாரு. மரணித்த பிறகும் வந்து அதில் அந்த நன்மையான காரியம் நடந்துக்கிட்டே இருக்குது. அதனால் அவர் இறந்த பிறகும் அவர் நன்மை சம்பாதித்து தரக்கூடிய ஒரு விஷயம் அது. அதுக்கு வந்து சதக்கத்துல் ஜாரியாம. இது வந்து இவன் இறந்த பிறகும் இவன் வந்து இவன் சந்தா கட்டியிருக்கானே, வந்து அந்த சேனலுக்கு இவங்க ஃபோன் பண்ணி, அவங்க பேரண்ட்ஸ் ஃபோன் பண்ணி இதை நிறுத்துங்க, உடனே நிறுத்துங்க அப்படின்னு அவங்க ரெக்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி என் பையன் இறந்து போயிட்டான், உங்கள் ஆபாச சேனல் ப பணம் கட்டியிருக்கான், சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கான், அதுவும் இல்லாமல் அவன் ஃப்ரெண்ட்ஸுக்கு அஞ்சாறு பேருக்கு பணம் கட்டியிருக்கான், எல்லாத்தையும் நிறுத்துங்க, எங்கள் மார்க்கத்தில் வந்து தடை செய்யப்பட்டது, இது மாதிரி இது வந்து தப்பான விஷயம், அதனால் நிறுத்துங்க அப்படின்னா அந்த சேனல்காரங்க சொன்னாங்கன்னா, அவங்க சந்தா கட்டியிருக்காங்களே அது வரைக்கும் இது ஓடிக்கிட்டே இருக்கும், நாங்கள் நினச்சா கூட அதை ஸ்டாப் பண்ண முடியாது. பாருங்கள், அந்த சேனல் நடத்துகிற அந்த நபர்கள் கூட நினச்சா கூட அந்த வீடியோவை ஸ்டாப் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்தை அவங்க சொன்ன உடனே இவங்க ரொம்ப ஷாக் ஆகிட்டாங்க. அதாவது மரணத்துக்கு பிறகு இவன் சம்ப பாவத்தை சம்பாதிக்கிறான். பாவம் வந்து மரணத்தோடு முடிஞ்சு போயிட்டா கூட பரவாயில்ல, ஆனால் மரணத்துக்கு பிறகு இவன் பாவத்தை சம்பாதிச்சிருக்கான்ற விஷயத்தை இதன் மூலமாக தெரியலாம். ஆகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னபடி இரவு பேச்சை தவிர்ப்போம். இரவுக்கு முன்னாடி, அதாவது இஷா தொழுகைக்கு முன்னாடி தூங்குவதையும் இஷா தொழுகைக்கு பிறகு பேசுவதையும் நம்ம தவிர்த்து அல்லாவும் அல்லாவும் தூர் சொல்லக்கூடிய நம்ம வாழ்க்கையை நம்ம அமைத்து கொண்டு இம்மையிலும் மறுமையிலும் அல்லாவிடமிருந்து நற்பாக்கியங்களை பெற்று மறுமையில் நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றப்பட்டு ஜன்னத்து ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் நபிமார்கள், சாலிகள், சித்திகள், சகிகளுடன் சகிதுகளுடன் அல்லாஹ் நம்மை ஒன்றிணைப்பானாக என்ற துவாவுடன் என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.